அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது பொங்கல். அது என்ன சாமி பொங்கல் அப்படின்னாக்க, தமிழர்களுடைய பண்பாடுலையும் தமிழர்களோட பாரம்பரியத்திலையும் இயற்கை தெய்வமான எம்பெருமான் சூரியனை வணங்கக்கூடிய காலகட்டங்கள் தான் தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்களை குறிக்கக்கூடியது தான் இந்த தைப்பொங்கல். சூரிய பகவானானவர் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு உள் நுழையும் காலகட்டமே பொங்கல் அல்லது தனுர் அல்லது மகர சங்கராந்தி என்று, மகர சங்கிரமணம் என்று பாரத தேசம் முழுக்க கொண்டாடப்படுவது இந்த பொங்கல். அப்படி ஏற்பட்ட பொங்கல் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் 3 இது நாளும் கொண்டாடுறாங்க. ஒன்று போகி பொங்கல், அடுத்தது 15ஆம் தேதி பொங்கல், அடுத்தது 16 நாம் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு பொங்கல். இந்த பொங்கல் எப்படி கொண்டாடுறோம், பொங்கல் யாருக்காக கொண்டாடுறோம், பொங்கல் பானை வைக்கிற நேரம் என்ன அப்படின்றது நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த பொங்கல் அப்படின்றது வந்து உத்தராயணம், சூரியன் தை மாதத்தில், அதாவது மகர மாதத்திற்கு மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலத்தின் முதல் நாளை தை மாதம் ஆரம்பம்னு சொல்கிறோம். இந்த தை மாதத்தின் முதல் நாள் உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம். உத்தராயணம் என்பது தேவர்களுக்கு விழித்து கொள்ள இருக்கக்கூடிய பகல் பொழுது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் எல்லா விதமான விசேஷங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இதை கருதப்படுகிறது. இந்த தமிழர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் முதல் நாளான பொங்கல் பண்டிகையில் பார்த்தீங்களேயானால் சூரியனுக்கு அமுது படைத்து அதன் மூலியமாக கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏற்றம். பொங்கல் படைச்சு பொங்கலோ பொங்கல் என்று எல்லாரும் குழுமி இருந்து சத்தம் போட்டு சூரிய பகவானை வழிபடுவது நம்மளுடைய மரபு. சரி, இந்த பொங்கலுக்கு வந்து <clears throat> என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பானையில் பொங்கல் வைப்பாங்க. பால் விட்டு அது அரிசியை போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் பால் சேர்த்து சர்க்கரை இது அதாவது வெல்லம் சேர்த்து பொங்கி வரும்பொழுது அது பொங்கல் வந்து வடக்கும் கிழக்கும் விழுமாயானால், அதாவது பொங்கி வர்றது வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ விழுந்ததுன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் கரும்பு, அது தவிர மஞ்சள் கொத்து, இந்த இதுவெல்லாம் போட்டு எடுத்து வைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லோரோடையும் பகிர்ந்து கொண்டு எல்லோரோடையும் இருந்து இந்த பொங்க பானையை வைக்கிறாங்க. சரி, இந்த பொங்க பானை வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லும் பொழுது காலை 9:30லிருந்து 10:30 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த வாட்டி பொங்கல் வந்து வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை வருது, துவாதசி அன்னைக்கே வருது. பெரிய விசேஷத்தை கொடுக்கறது துவாதசின்றது வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர பார்த்தாலேயானால் பொங்கப்பானை கார்த்தால 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரலும் வைக்கக்கூடிய காலகட்டமாக வச்சுக்கலாம். அது வந்து சுக்கிர ஹோரை, சுப ஹோரைகளில் தான் வந்து பொங்க பானை வைக்கணும். ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு பொங்கி அது வந்து நம்ம எல்லாவற்றிலும் எல்லா விதமான விஷயத்திலையும் பொங்க வைக்கணும். அதாவது நம்மளை பொறுத்தவரையிலும் வந்து நம்மளுக்கு எல்லா விதமான பொருளாதாரமும் பொங்கணும், படிப்பு, கல்வி, அறிவு எல்லாமே பொங்கி இருக்கணும். அது தவிர வந்து ஏற்றங்கள், அதாவது உயர்நிலைக்கு போகக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே, வீட்டில் வரக்கூடிய ஆஸ்திகள், அந்தஸ்துகள் எல்லாமே பொங்கி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கணுன்றதுனால சுப ஹோரைகளில் மட்டும்தான் வந்து இந்த பொங்க பானையை வச்சு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். அது காத்தால ஒரு 9:30லேருந்து 10:30 மணி வரலும் இருக்குது. ஏன்னா சூரிய உதயம் கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணிக்கு தான் இருக்கும். அதனால் வந்து 9:30 மணின்றது கரெக்டாக இருக்கும். சுக்கிர ஹோரைக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. சரி, இந்த பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் பார்த்தாலேனால் இந்த பொங்க பானை வச்சு எல்லாம் இருந்து சாப்பிட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சுருப்பாங்க. அடுத்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது காணும் பொங்கல். அதாவது பிடி சுற்றி கொட்டுறது, தங்கைகளுக்கெல்லாம் செய்யக்கூடிய விசேஷங்களை சொல்லக்கூடியது, உங்களுடைய தங்கை அக்கா எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு போகக்கூடிய விசேஷங்கள். இந்த காணும் பொங்கலை பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
நம்மளை பொறுத்தளவுக்கு தமிழர் பாரம்பரியத்தில் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் அல்லது மாட்டு பொங்கல் ரெண்டையும் நம்ம கொண்டாடக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பழங்காலத்தில் பொறுத்தளவுக்கு விவசாயத்திற்கு தேவையானது அப்படின்றது கால்நடைகள். பசு பால் கொடுக்கும், காளை மாடுகள் உழவுக்கு பயன்படும். நம்மளுடைய இந்து மத தர்மசாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் மதிப்பளிப்பது என்பது ஹிந்து தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அது மாடுதானே அப்படின்னு ஒதுக்கலை, அதுக்கும் நம்ம விழா எடுக்கிறோம். அதுதான் மாட்டுப்பொங்கல். நம்ம ஆரம்ப காலகட்டங்களில் ஆயுதங்களுக்கு பூஜை பண்ணுவோம். மிலிட்ரியில் உள்ள ஆயுதங்களுக்கு, துப்பாக்கிகளுக்கு, பீரங்கிகளுக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணுவோம். நம்ம எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க கடவுள்களாகவும் தெய்வங்களாகவும் முழுமுதற் கடவுளாகவும் பார்க்கக்கூடியது நம்மளுடைய விவசாயிகள். அப்படியேற்பட்ட விவசாயிகளுக்கு பயன்படக்கூடியது அப்படின்றது காளை மாடுகள். அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஏறு தான் உழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாடர்னைஸில் பொறுத்தளவுக்கு டிராக்டர் வந்துச்சு. அப்போ அந்த உழக்கூடிய நம்மளுடைய எருதுகளுக்காக கொண்டாடக்கூடிய ஃபங்க்ஷன் அப்படின்றது மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு அந்த காளை மாடுகளை நல்லா குளிப்பாட்டி அதுங்களுக்கு நல்லபடியாக அந்த கொம்புக்கு பெயிண்ட் அடித்து புத்தாடைகள் பதில் வேஷ்டி மேலே போத்தி அதை போல் கழுத்துக்கு மாலை மூக்கணாங்கயிறு எல்லாம் மாற்றி கொண்டாடக்கூடியது. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க அந்த மாடுகளை ஒரு சில மாடுகளை வண்டியில் பூட்டி வீட்டில் உள்ள குழந்தைகளெல்லாம் அந்த வண்டியில் உட்கார வச்சுக்கிட்டு ஊர்வலம் நகர்வலம் வரக்கூடியது. அப்போ அந்த காளை மாடுகளுக்கும் நம்ம அதையும் தெய்வமாக மதித்து பண்ணக்கூடிய காலகட்டங்கள்.
இதை தவிர காணும் பொங்கல் அப்படின்னு சொல்கிறோம். காணும் பொங்கல் அப்படின்றது நம்மளுடைய சகோதர சகோதரிமார்கள் தன்னுடைய கணவரோ தன்னுடைய சகோதரனோ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டாடக்கூடியது காணும் பொங்கல். முதல் நாள் வச்சுக்கிட்டு இருந்த கணு வச்சு கும்பிடக்கூடியது காணும் பொங்கல். அப்படியேற்பட்ட இப்படியேற்பட்ட பரம பவித்திரமான இந்த பொங்கலை நாம் வரவேற்போம். நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.